அட இது ரோட்டு கடையில சொர்க்கவாசல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த கடைக்கு போன வாட்டி எனக்கு. அதாவது அன்னைக்குள்ள அதிர்ச்சியா சேலம் அஸ்தம்பட்டி சிஎஸ்எஸ் சிக்னலுக்கு ஆப்போசிட்ல இருக்கேன் தள்ளுவண்டி கடைக்கு தான் வந்திருந்தேன். சரி இந்த கடையை பார்த்தோன்னா எனக்கும் வயிறு குலைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நானும் அந்த கடைக்காரன் போயிட்டேன்னா உங்கள்ட்ட என்ன இருக்குன்னு கேட்டா, தம்பி அதாவது நம்ம கடையில காளானு கோபி மஞ்சூரி பானிபூரிலாம் வித்துட்டு இருக்கோம், உனக்கு என்னப்பா வேணும்னாரு. நானும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அண்ணா எனக்கு ஒரு காளானு ஒரு கோபி மஞ்சூரி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் எடுத்து வச்சு அதுக்கு மேலே அவர் ரகசியமா வச்சு இந்த சட்னி ஊற்றி அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரகசியமா அரைச்சி வச்ச இந்த பவுடர்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதுக்கு மேலே கோபி மஞ்சூரியை மலைச்சார மாதிரி தூவி விட்டு அது அப்படியே நான் சூடாகிற வரைக்கும் நல்லா கிண்டி கிண்டி அது நல்லா வெந்த வாட்டி அப்படியே ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம கையில கொடுத்தாங்க பாருங்க. பார்க்கும்போது செம்ம டிப்ட் ஆயிடுச்சு. சரி பேசினது போதும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த கோபி மஞ்சூரி எடுத்து ஒரு வாய் வச்சோம் பாருங்க. டேஸ்ட் அழகா உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையிலேயே நாற்பது ரூபாய்க்கு ஒர்த்துனே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கோசரம் கஷ்டப்பட்டு தெரு தெருவா அலைஞ்சு வீடியோ போற எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ண நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல I will support bro மட்டும் சொல்லிட்டு போயிருங்க. சரி அடுத்த தடவை நம்ம சொன்ன காளானும் போட்டு நம்ம கையில கொடுத்துட்டாங்க. அது பார்க்கும்போது செம்ம டெப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சுட சுட அந்த காளான் அப்படியே எடுத்து வாயில போட்ட பாருங்க. சூட்ல அப்படியே என் வாய் வெந்து போச்சு. டேஸ்ட்டுமே முப்பது ரூபாய்க்கு ஓகேவா தான் இருந்துச்சு.